இந்த வீடியோவில் வந்து இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற மாதிரி இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கு முன்னால் உள்ள இது வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாது. இது வந்து ஒரு பக்கமாக அப்படியே கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அது என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்கேன், அதுக்கு ஒரு ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்க அவங்க, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த எழுத்து சரியாக தெரிலனா டவுன்லோட் ஆக லேட் ஆகுதுன்னா எழுத்து சரியாக தெரியாது. அது வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு எழுத்து கொஞ்ச நேரத்தில் அது சரியாக வந்துடும், கிளியராக வந்துடும். இப்போ ரெண்டாவது பக்கம் பாருங்கள். இதே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிடுங்க. எடுத்துகிட்டு நீங்கள் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு ஏதாவது ஒரு துறையில் வந்து உங்களுக்கு தகவல் கிடைக்கல, லேட் ஆகுதுன்னா நீங்களும் இந்த மாதிரி தகவல் அறியும் சட்டத்தில் கேட்டுட்டு அது என்னென்ன இதில் இருக்குது, ஒர்க்கிங்கில் இருக்குது, இன்னொரு இடத்துக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லி நீங்களும் தகவல் கேட்டுக்கலாம். அது வந்து மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி தான், கல்வித்துறையாக இருந்தாலும் சரி தான், அதாவது உணவுப் பொருள் வழங்கல் துறையாக இருந்தாலும் எல்லா துறையாக இருந்தாலும், வேலைவாய்ப்பு சம்மந்தமாக இருந்தாலும் சரி, எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் கொஸ்டின் கேட்டு உங்களுடைய தகவல் வந்து நீங்கள் கேட்டுக்க ப்ராசஸ் வந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். இதை இது வரைக்கும் நான் கேட்ட கொஸ்டின்ஸ் தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துடுங்க, எல்லாமே எடுத்துகிட்டு பார்த்துடுங்க. ஸோ எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம், அவங்களுக்காக தான் இந்த இது வீடியோ போடுறேன். அடுத்தது அவங்க என்னென்ன கொஸ்டின் யார் யார் பதில் அளிச்சிருக்காங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர்லாம் வந்து 2-3 கொஸ்டினுக்கு ஒரே ஆன்சர் தான் கொடுப்பாங்க. நம்ம அந்த கொஸ்டினே திருப்பி திருப்பி நம்ம கேட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் அது கொஸ்டின் மாறும். நம்ம நிறைய கொஸ்டின் கேட்கும்போது அவங்களுக்கு என்ன ஆயிரும்னா, நம்ம டாக்குமெண்ட் அதிகரிக்க அதிகரிக்க அவங்களுக்கு என்னென்ன ஆன்சர் கொடுக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ். அது விட்டுறக்கூடாது. 100 கொஸ்டினுக்கு மேலே 100 தகவல் கேட்டுகிட்டே இருக்கணும் அவங்களுக்கு. நம்ம நாய்க்கு ஒரு மாதத்துக்கு 2000 செலவு பண்ணுறோன்னா அந்த 2000 நீங்கள் ஒரு வருஷத்துக்கு இதுக்காக செலவு பண்ணலாம். செலவு பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு நிறைய பேப்பர் சேர சேர அவங்களுக்கு என்னென்ன ஆன்சர்னு சொல்லி அப்போ தான் அவங்க ரியலாகவே கொடுப்பாங்க. அது நம்ம கேட்குற கொஸ்டினை பொறுத்து தான். இதே கொஸ்டினை இன்னும் 6 மாதத்துக்கு கழித்து கேட்டோன்னா அவங்களுக்கு இந்த கொஸ்டின் தேடி வேறு ஆன்சர் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ட் பண்ணணும், வேறு வேறு ஆன்சர் கொடுக்க வைக்கணும். நம்ம விட்டுறக்கூடாது. தகவல் வந்து இதே கொஸ்டினை திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருக்கணும். ஸோ நமக்கெல்லாம் கேட்டிருக்கோன்னா ஒரே தகவல் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா 3க்கு 3 கொஸ்டின் சேர்த்து ஒரே பொதுவான தகவல் அளிக்க முடியாதுன்னு கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம இன்னொரு நாள் கழிச்சு தனித்தனியாக கொஞ்சம் சுருக்கி வேறு மாதிரி கேட்கணும். ஸோ இதெல்லாம் அவங்க கொடுத்த ஆன்சரு. கடைசியில் அவங்க வந்து இந்த ஆன்சர் கொடுத்துருக்காங்க. என்னென்ன இதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணது, எவ்வளோ பண்ணியிருக்கோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனக்கு ஏதாவது நீங்கள் உதவி பண்ணுற மாதிரி உங்களுக்கு தகவல் தெரிஞ்சால் கமெண்டில் தெரிவிங்க. Thank you.